தயவு வந்தனம் ஐயா. ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நம்மளுடைய தமிழ் கலை மரபுல இயல் இசை நாடகம்னு சொல்லுவாங்க. அதுக்கான விளக்கம் வந்து இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மூணு தமிழாக இருக்கிறதா விளக்கம் சொல்கிறாங்க இப்போ. ஆனால் எனக்கு முதல்ல இருந்தே இது வந்து நம்மளுடைய ஞான சித்தர்களுடைய மெய்யியல் விளக்கமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன அனுமானம். இப்போ உங்களுடைய வீடியோக்கள் கேட்டதுக்கு அப்புறமா, நம்ம திண்டுக்கல் சாமி வள்ளல் பெருமானுடைய விளக்கங்களை கேட்டதுக்கு அப்புறமா, இந்த இயல்ன்றது தான் வந்து குறிக்கிறது வந்து இயற்கை, இயற்கை உண்மை, அதுதான் இயல் என்பதுதான் சத்து பொருள், அதுதான் அன்பு இருப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சிறு அனுமானம். அதே மாதிரி அந்த இயல் தான் அதுவே திருவுள்ளம் கொண்டு இசை உற்று அருள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. ஸோ அதனால இசை என்பது தான் சித்து, அதுதான் இயற்கை விளக்கம், அதுதான் அருள் உணர்வுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த நாடகம் என்பது ஒட்டுமொத்தமாக அந்த அருள் அனுபவத்துக்காக நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த அரேஞ்ச்மெண்ட்டு தான் நாடகம், அதுதான் ஆனந்தம், அதுதான் இயற்கை இன்பமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சிறு அனுமானம். இந்த ஒட்டுமொத்த இயல் இசை நாடகம்னு சொல்லப்படுறது தான் சச்சிதானந்த இந்த ஒட்டுமொத்த அரேஞ்ச்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் திருவிளையாடல்னு குறிக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு சிறு அனுமானம். இது சரியா தவறா அப்படின்றத சொல்லணும். ரெண்டாவது, இது குறித்து வள்ளல் பெருமானோ இல்லை நம்மளுடைய திண்டுக்கல் சாமியோ இந்த இயல் இசை நாடகம் கொடுத்து எங்கேயாவது விளக்கம் சொல்லியிருக்காங்களா அப்படின்றத கொஞ்சம் தெளிவுபடுத்திங்க. தெய்வ வந்தனம், வணக்கம்.
தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு வடிவம் தயவு திரு விஜய் ஆனந்த் ஐயா அவர்களுக்கு அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சொல்வது மிகவும் சரியானது ஐயா. நல்ல தெளிவோடு அற்புதமான தெளிவை வழங்கியிருக்கிறீர்கள். மிக மிக அற்புதமாக உள்ளது. இதே தான் நீங்கள் சொன்னது தான் அதை அந்த ஒரு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இந்த மூணுமே மனிதனுடைய இப்போதைக்கு அந்த மனிதனுடைய காரண சரீரம், சூக்கும சரீரம், ஸ்தூல சரீரம். அந்த காரண சரீரம் ஆன்மா, சூக்கும சரீரம் உயிராற்றல் உணர்வு வடிவம், ஸ்தூல சரீரம் இந்த மாமிசத்தாலான புறத்தோற்ற உருவ வடிவம், ஸ்தூல வடிவம். இதுதான் இயல் இசை நாடகம் சொல்லிட்டோம். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்றது. முதல்ல தமிழ் என்ற சொல்லே வந்து அந்த இறைவன் அந்த தன்னுடைய இயற்கை உண்மை, அந்த சத்து உண்மையை விளங்கச் செய்வதற்காக அவர் தன்னை ஆன்ம நிலையத்தில் அருவ சித்தி, அருவுருவ சித்தி, உருவ சித்தி இந்த முத்தோற்றத்தோடு திரிதேக தோற்றத்தோடு வெளிப்படுகின்ற நிலைத்தான் அந்த இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். ஆக தமிழ் என்ற சொல்லே முழுக்க முழுக்க இறைவனை தான் குறிக்குது. அதுதான் வள்ளல் பெருமான் வந்து சுத்த சிவானுபூதியை லேசிலே தரவல்ல மொழி வந்து தமிழ் பாஷையாகும். ஆக இங்கே தமிழே வந்து இறைவனே இங்கே தமிழாக வர்றார். மேலும் இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, அந்த தமிழ் என்ற சொல்லுக்கே வள்ளல் பெருமான் தமிழ் என்ற சொல்லுக்கு இட்ட உரை அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே எழுதியிருக்காங்க. அது வந்து த மி இல் இதுக்கு வந்து திண்டுக்கல் சுவாமி சுரானந்த அவர்கள் நீங்கள் கேட்டபடி இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படின்றது எப்படி இறைவனை குறிக்கும்? இந்த தா அப்படின்ற முதல் எழுத்து அது வந்து காரண சரீரத்தை காரண காரண சரீரத்தை குறிக்குது. அடுத்தது மீ அப்படின்ற எழுத்து சூக்கும சரீரத்தை குறிக்குது. இழ் என்ற எழுத்து அது வந்து காரண சரீரத்தை குறிக்குது. இது மனிதன் நிலையில இருக்கும்போது இதுவே கடவுளுக்கு என்ன அனுபவமாகுதுன்னா, தான்றது சுத்த தேகமாகவும், மீன்றது பிரணவ தேகமாகவும், இ என்றது ஞான ஆகாச வடிவமாகவும் ஞான தேகமாகவும் அவருக்கு அப்படிதான் அனுபவம். அந்த அனுபவத்தை தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆக தமிழ் என்பது எங்கும் நிறைந்த அந்த சத்து பொருள், அந்த அன்பு தத்துவமானது தனது உண்மையை ஓங்கார ஓங்காரமாக, பிரணவ உண்மையாக, அருள் உண்மையாக வெளிப்படுத்துகிறது. அந்த ஓங்காரத்தின் முக்கூறு தான் அகரம், உகரம், மகரம். அகரம்ன்றது இந்த உடல், உகரம்ன்றது உயிர், மகரம்ன்றது ஆன்மா.
இதை வந்து வேறு ஒரு கோணத்துல விளக்குறது தான் இந்த தமிழ் என்ற சொல். இதுவே தயவுன்ற போது வேற மாதிரி ஒரு விளக்கத்திற்கு வரும். ஆனால் தமிழ்ன்ற போது அது வேற ஒரு கோணத்துல விளக்க வருது. இது வே முற்று இது ஒரு மாறுபட்ட ஒரு விளக்கம். தா என்பது பார்த்தீங்கன்னா வல்லினம், மீ என்பது மெல்லினம், இ என்பது இடையினம். இது வந்து ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, கசட தப்பற வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். கசட தப்பற வல்லினம், இந்த தான்ற எழுத்து வல்லினத்தில் வருது. இது இந்த வலிமையான புறத்தில் தோற்றம் கொண்டுள்ள இந்த பிசிக்கல் பாடி, தூல சரீரம், இது வந்து வல்லினத்தில் வருது. அடுத்தது ஞஞன நமன மெல்லினம், இதில் மான்ற எழுத்து வந்துடுது. இது மான்ற எழுத்து வருது. இதில் ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இம் என்பது உள்ளொளியும் மீ மீன்னும் போது ஈ என்றது அருட்பிரணவ உயிர். அந்த மூன்றாவது அருட்பிரணவ உயிராக ஆண்டவர் அருவம், அருவுருவம், உருவம் ஆகிய மூன்று சித்திகளோடு விளங்குகின்ற நிலை இந்த ஈ மீ என்ற எழுத்திலே அது அடங்கிடுது. அடுத்தது எரள வழல இடையினம், கசட தப்பற வல்லினம், அஞ்சன மெல்லினம், எரள வழல இடையினம். இந்த எரள வழல இடையினம்ன்றது ழா அப்படின்ற எழுத்து வந்துடுது. இது இடையினம். இந்த இடையினம்ன்றது என்னன்னு குறிக்குதுன்னா பெண்களை பற்றி குறிக்கிறது தான். அதாவது மெல்லியல் சிவகாம வல்லி மெல்ல அப்படி அப்படிலாம் வந்து வள்ளல் பெருமான் பாடுவார். மின்னிடையால் மின்னிடையால் மெல்லியலால் அந்த மாதிரிலாம் பாடுவாங்க. அந்த அது வந்து எதை குறிக்கிறதுன்னா அந்த அருள் ஒளி திரு, அதுதான் வந்து அருள் அன்னையாகிய பெண். இந்த பெண் இதுதான் வந்து கடவுளுக்கு வந்து கடவுளுடைய தன்மையாக இருக்கிறது. அது அருள், நீங்க சொன்ன மாதிரி அதே தான் அருள் உணர்வு அல்லது தனிப்பெரும் கருணை. அந்த ஒரு உணர்வு தான் நமக்கு உள்ள ஞான தேகியாக ஆண்டவர் விளங்குகிறார். அந்த ஞான தேகமே என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவருள் திருமேனி. அந்த அருள் அன்னையினுடைய அந்த திருவருள் உணர்வு தான் ஆண்டவருக்கே திருமேனியாக இருக்கிறதா. இதை இங்கித மாலை செய்யல சொல்லுவார். அம்மை அடுத்த திருமேனி அழகீர் ஒற்றி திருநகரீர் அப்படின்னு ஒரு சங்கீத மாலை பாடல்ல அற்ப வள்ளல் பெருமான் அற்புதமா பாடுறார்.
அதாவது அம்மை அடுத்த திருமேனி அழகிர். அம்மைன்றது அந்த அருள் அன்னை, அருள் உணர்வு ஆகிய சக்தி, அதுதான் தனிப்பெருங்கருணை. அது என்னன்னா அன்பு என்ற இருப்புக்கு அதனுடைய இணை பிரியாத அத்துவிதமான அவருடைய தன்மை. அவருடைய தன்மை தான். அவருடைய தன்மை தனியா அவர் தனியா இருக்க முடியாது இல்லைங்களா? அவருடைய தன்மையே நம்ம வந்து அதை பிரித்து நம்ம நோக்கிறோம். ஆக அதுதான் அம்மை அடுத்த திருமேனி. அந்த அன்பு ஒளியாகிய கடவுளுக்கு என்ன திருமேனின்னா அம்மை தான், அதாவது அருள் உணர்வு தான் திருமேனியாக இருக்கிறதா அந்த ஒரு நிலை தான். அதை தான் வந்து இவர் சொல்லுவார். அதுதான் பெண். அந்த பெண்ணுன்றதே அந்த அருள் அன்னை தான், அந்த தனிப்பெரும் கருணை தான், அந்த அருள் உணர்வு தான் பெண் அப்படின்றது வள்ளல் பெருமான் அதை வந்து அருள் ஒளி திருவை உனக்கு இரண்டரை கடிகையில் மனம் புரிவிக்கின்றான் அப்படின்றார். அதுதான் உண்மையான இல்லாள், அதுதான் உண்மையான மனை. அந்த இல்லத்தர இல்லறத்தரசியும் யாருன்னா அந்த தனிப்பெரும் கருணையாகிய அருள் ஒளி திரு அப்படின்றாரு சுவாமி சரவணானந்தா அவர்கள். அந்த ஒரு நிலையில பார்க்கும்போது இந்த பெண்ணுன்றதை பற்றி திருமூல பெருமான் வந்து நல்லா சொல்றார். கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண் ஆக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. இந்த பண் அப்படின்றது தான் இதுல வந்து இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இதுல நடுவுல இருக்கிறது இசைத்தமிழ். அந்த இசைன்றது தான் பண். கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண் ஆக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு அப்படின்னா அகண்ட வெளியில் இருக்கிற அந்த இறை உண்மை ஓங்காரமாக தன்னை ஆன்ம நிலையத்திலே வெளிப்படுத்தி கொள்கிறது. இன்னும் சுருக்கமாக சொன்னோம்னா அருவ அருவுருவ உருவ முத்திரல், அருவ சித்தி, அருவுருவ சித்தி, உருவ சித்தி, தேகம், இப்படி இது இப்படிதான் அது வெளிப்படுறது இயற்கையாகவே இருக்குது. இதுதான் பதி பசு பாசமாக மூன்றும் ஒன்றான ஒரு நிலையில அது விளங்குறது. ஆக இந்த பாசம் என்கின்ற இந்த உடல் வந்து பூத சக்தி தனியெல்லாம் இருக்க முடியாது. பசுவை பற்றி கொண்டுதான் அது உயிர் அது விளங்க முடியும். பசுவோ அந்த ஆன்ம பசுவோ பதியினுடைய தி திருவடியை பற்றி கொண்டுதான் இருக்க முடியுமே தவிர இதுக்கு தனி இருப்பு இருக்க முடியாது. ஆக பதியானது பசுவிலே நிலைத்து உள்ளது. இந்த பக்கம் இருக்கிற பாசமானது பசுவை பற்றி கொண்டுதான் அதுக்கு வாழ்வே கிடைக்கும். ஆக இந்த மூன்றும் ஒன்றை விட்டு ஒன்றை பிரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆக இந்த இங்கே இந்த பதியே இயல் தமிழாகவும், பசுவே இயற் இசைத்தமிழாகவும், பாசமே நாடகத்தமிழாகவும் இருக்கிறது இந்த ஒரு நிலை. இதை வந்து திருப்பி போட்டு வேற ஒரு கோணத்துல சொல்றது தான் தமிழ். அதாவது இது எப்படி வருதுன்னா, வல் தமிழ் அந்த எழுத்துக்களை வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்திருக்காங்க. அந்த நிலையில இருக்கும்போது தான்றது வல்லினத்துல வருது, மீன்றது இதுல வருது, மெல்லினத்துல வருது, இழுன்றது இடையினத்துல வருது. ஆக இதுதான் த மி இழ். இந்த மூன்றுமே வந்து ஆண்டவருடைய ஞான தேகம், பிரணவ தேகம், சுத்த தேக நிலையை குறிக்கிறது தான். இதுதான் ஓங்காரமாய் ஆண்டவர் வெளிப்படுகின்ற உண்மையை உணர்த்த வந்தது தான் இந்த த மி இழ். இதை வந்து அருணகிரிநாத பெருமான் அற்புதமான ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த பாடலை மட்டும் நம்ம அதை ஒரு முறை பார்த்துட்டு போய் நாம் இதோட சத்விசாரத்தை நிறைவு செய்து கொள்வோம். அது என்ன பாடல்னா, இத்தரணி மீதினில் பிறவாதே, இத்தரணி மீதினில் பிறவாதே, எத்தரோடும் கூடி கலவாதே, எத்தரோடும் கூடி கலவாதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. தத்துவமே ஞான குருநாதா, தத்துவமே ஞான குருநாத, சத்தசுரூபா புத்தமுதோணே, நித்திய கிருதா நற்பெருவாழ்வே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, நித்த ஜெகஜோதி பெருமாளே. இந்த பாடலுக்கு சுருக்கமான அர்த்தம் பார்ப்போம். இத்தரணி மீதினில் பிறவாதே, எத்தரோடும் கூடி கலவாதே. இதற்கு சுத்த சன்மார்க்கத்தினுடைய பொருள் என்னவாக இருக்கும் என்றால், அதாவது தரணி அப்படின்னா உலகம், பார், இந்த பார் பார் உலகம், பாருனாலே இந்த மண் உலகம் தான். இந்த ஐந்து பூதத்துல இந்த மண்கூறு அதிகமாக மிகுத்துள்ளது இந்த உடம்பு.
ஆக இந்த உடம்பு என்பது மண்கூறு சம்பந்தப்பட்டது. ஆக இந்த மண்ணான தேகத்தையே நான் அப்படி நினைக்கிறது தான், அதுதான் பிறப்புக்கு இறப்புக்கும் இன்ப துன்ப விளைவுக்கும் எல்லாத்துக்கும் காரணமாகுது. ஆக இந்த தரணி என்று சொல்லப்படுகின்ற இந்த பார் ஆகிய மண்ணாலான இந்த சிற்பிரபஞ்சமாகிய உலகத்தை இந்த நான் என்று இந்த பௌதிக உடலை கொண்டு இருக்கும் இருந்தால் அது வந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து நாம் தப்ப முடியாது. ஆக இந்த மண்ணான உடலே நான் என்ற உணர்வு போக வேண்டும். மறுபடியும் அந்த நிலைக்கு இறங்கக்கூடாதுக்காக தான் இத்தரணி மீதினில் பிறவாதே எத்தரோடும் கூடி கலவாதே அப்படின்னா இங்க ஐந்து எத்தர்கள் இருக்கிறாங்க. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உள. ஆக இந்த பெண்ணாகி இந்த தேகத்துக்கு உள்ள ஐந்து கள்வர்கள் இருக்கிறாங்க. அதுதான் இத்தரணி மீதில் பிறவாதே எத்தர், இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க அப்படின்ற மாதிரி திருடர்கள், மயக்கி நம்மளை வந்து தீய நெறியில் செலுத்துபவர்கள். ஆக எத்தர்கள். அந்த எத்தரோடு கூடி கலவாதே முத்தமிழை ஓதி தளராதே. இங்கே தான் நீங்கள் சொன்ன அந்த முத்தமிழ். முத்தமிழ்னா மூணு புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒன்று உரைநடை பகுதி, இன்னொன்று செய்யுள் செய்யுள் கொண்ட ஒரு புத் புஸ்தகங்கள், அடுத்தது நாடகங்கள் எழுதப்பட்ட புத்தகங்கள், இதெல்லாம் வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதுக்கு நான் பூஜை போட்டு போற்றி கொண்டு புகழ்ந்து கொண்டு இருக்க முடியுமான்னா அது அல்ல அர்த்தம். அந்த ஆண்டவர் தான் அந்த உருவமாகவும் அருவுருவமாகவும் அருவமாகவும் இந்த முத்திரல் வண்ணத்தோடு உள்ளும் புறமும் விளங்குகின்ற த மி இ என்ற மூன்று நிலைகள். இது உள்ளவும் இருக்கு, புறத்துலையும் இருக்கு, அந்த அண்டத்திலையும் இருக்கு, பிண்டத்துக்குள்ள ஆன்மாவிலையும் அந்த மூன்று நிலைகள் இருக்கிறது. ஆக இதை தான் வந்து சொல்றார். இந்த முத்தமிழாக ஆண்டவர் தன்னை ஓங்கார உண்மையாக வெளிப்படுத்தி இயற்கை விளக்கம் செய்து கொண்டிருத்தல் அவரது இயல்பு. அவருடைய இயல்பு தன்னைத்தானே விளக்கம் செய்தல் தான் கடவுளுடைய இயல்பு. அப்படி விளக்கம் செய்யவில்லை என்றால் அவருக்கு இயற்கை இன்பம் விளங்காது. இன்ப அனுபவம் இல்லாத போது கடவுள் இருந்தும் ஒன்றுதான், இல்லாததும் ஒன்றுதான். அவர் இருப்பதனாலே அவருக்கே பிரயோஜனம் இல்லை. ஆக இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய வந்து திருவருளுடைய ஏற்பாடு தான் எல்லாமாய் விளங்கி கொண்டிருக்கிறது.
ஆக இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடும் கூடி கலவாதே முத்தமிழை ஓதி தளராதே முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. தத்துவ மெஞ்ஞான குருநாதா சத்த சொரூபா புத்தமுதோனே. சத்த சொரூபம் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, அதுவே ஓங்கார பிரணவத்தையே தான், பிரணவ நாதத்தை தான் சத்தம் சொல்றார். இப்ப நாதத்தை சத்தம் சொல்றோம் இல்லைங்களா? இங்க சொல்லப்படுகின்ற நாதம் வந்து வெறும் நாதம் மட்டும் இல்லை, விந்துவும் நாதமும் சேர்ந்தது. விந்துன்னா நான் நினைக்கிறது மாதிரி கிடையாது. அங்க விந்து ஒளின்றது அருட்பெரும் ஜோதியாகவும் நாத ஒளின்றது தனிப்பெரும் கருணையாகவும் இருக்கிறது. இது பரவிந்து பரநாதம் அப்படின்னு நம்ம ஓரளவு சொல்லலாம். இன்னும் எவ்வளவோ கருத்துக்கள் வந்து நம்ம வள்ளல் பெருமான்கிட்ட தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இனி சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் மேலும் மேலும் அது வெளியிலே வரும். ஆக இசையில் பையில் சடாச ரமதா அதெல்லாம் சொல்லிட்ட பிறகு அந்த நாடகமாக கடைசியில் ஜெகஜோதி பெருமாளே அப்படின்றார். ஜெகஜோதின்னு ஜெகம்னா உலகம், ஜெகஜோதி அப்படின்னும் பொழுது இந்த பிரபஞ்ச ஜோதியாகத்தான் ஆண்டவர் புறத்திலே இருக்கிறார். ஆனால் நம்ம வாழ்க்கையில வந்து அந்த ஜோதியை பார்க்க முடியாது. அந்த ஜோதி தான் அண்டத்துல எல்லா பொருள்களாகவும் பிண்டத்துல எல்லா பொருள்களாகவும் பசிச்சா நாம் சாப்பிட்ற சாப்பாட்டாகவும் எல்லாமாய் இருப்பது அந்த பிரணவம் தான். உள்ளும் இருக்கு புறமும் இருக்கு. அந்த ஒரு உண்மையை சொல்றது தான் இந்த பாடல். நன்றி ஐயா. தயவு வந்தனம் வந்தனம் தயவு.